அனைவருக்கும் பணிவான வணக்கம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும், ரிசீவ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல அழகான ப்ராப்பர்ட்டி, ரொம்ப நாளாக நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான செம்மண் ப்ராப்பர்ட்டிங்க. மணல் சாரியான செம்மண் இது. இதனுடைய மொத்த பரப்பளவு 7 ஏக்கர். இந்த 7 ஏக்கருக்கும் பார்த்திங்கன்னா தார் ரோடு முகப்பு உண்டு. அதனுடைய அளவு 500 மீட்டர், அதாவது அரை கிலோமீட்டரில் இருக்குங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பரந்த முகப்பு உடைய ஒரு நல்ல லேண்ட் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் வைக்கிறதுக்கு, தோப்பு வைக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவான ஒரு இடம் இது. நல்ல தண்ணி ஈல்டு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. விருதுநகர் மாவட்டம் வீர சோழன் தாலுகா இது. நல்ல ஒரு அற்புதமான இடம் இது. இதில் இன்னொரு சிறப்பான விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே கையெழுத்துங்க, ஓனர் ஒருத்தர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது பதிவுன்னு போகும்போது ரொம்ப எளிமையாக இருக்கும் உங்களுக்கு இதை ப்ராசஸ் பண்ணுறது. இதை விட ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதனுடைய ப்ரைஸுங்க. நீங்கள் எதிர்பார்த்த ப்ரைஸ் தான். அதாவது தார் ரோடு முகப்பு, செம்மண் பூமி, நல்ல வசதியாக இருக்கணும் போக்குவரத்துக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து இதில் வந்து ஏக்கர் 5 லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு இடம் அது. லோ பட்ஜெட்டு, எல்லாராலையுமே வந்து இதை எளிமையாக வந்து வாங்கிக்க முடியும். வாங்குறவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இந்த லேண்டுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா, மக்களுடைய குடியிருப்பு இருக்குது. ஒரு 10-15 வீடுகள்கிட்ட இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பகுதியிலேருந்து இபி கனெக்ஷனை நீங்கள் எடுத்துக்கலாம் ஈஸியாக. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல இடம், இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். சைட் விசிட் பண்ணும்போது நிச்சயமாக பிடிக்கும். நெகோஷியபிள் வந்து நம்ம சிட்டிங்கில் உட்காரும்போது நம்ம பேசிக்கலாங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.